வீடு வேலை நடக்கு. போர் போட்டிருக்கோம்.
சரி.
வயரிங் சாமானும் வாங்க வேண்டியிருக்கு. மோட்டருக்கு மாட்ட வேண்டியிருக்கு.
மோட்டர் என்ன மோட்டர்? லோக்கல் மோட்டர் போட்டுருவா?
ஏன்னா அதான் ஒரே குழப்பமா இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மோட்டர் சொல்றாங்க. என்ன மோட்டர் மாட்டலாம் நீங்க சொல்லுங்க.
தம்பி, அப்ப டெக்ஸுமா போடுவோம், கம்ப்ளைண்டே ஆகாது.
சரி, அது திருநெல்வேலிக்குலானே போனோம்.
அதெல்லாம் வேண்டாம். நம்ம பாவூர் சத்திரத்துல இப்ப டெக்ஸுமா மோட்டர் வந்திருக்கு.
அப்படியா?
இப்ப எங்க நிக்கோம்னா பாவூர் சத்திரத்துல இருந்து கடையம்பூர் ரோட்ல ஜெய்ஸ்ரீ எலக்ட்ரிக்கல் அங்க நிக்கும். வாருங்க பாப்போம். நம்ம கடையில ஸ்பெஷல் என்னன்னா டெக்ஸ்மோ டீலர். பாவூர் சத்திரம் நம்ம பகுதியிலே விவசாயம் நிறைந்த பகுதி. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்ரீ எலக்ட்ரிக்கல்ல டெக்ஸ்மோ டீலர் இருக்காங்க. உங்களுக்கு வந்து A to Z, அதாவது ஆரம்பத்துல இருந்து தொட்டில இருந்து தண்ணி எடுக்கிறது வரைக்கும் போதுல இருந்து போர் மோட்டார், அடுத்த கிணறு, கிணத்துக்குள்ள மோட்டார் 5 HP, 3 HP, உங்களுக்கு எந்தெந்த லெவல்ல வேணுமோ டெக்ஸ்மோ கம்பெனி மோட்டார் உங்களுக்காக இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா இந்த டெக்ஸ்மோ மோட்டார் ஏன் யூஸ் பண்ணோம்னா மின்சாரம் கம்மியா எடுக்கும், குவாலிட்டியா இருக்கும். சாஃப்ட் பாத்தீங்கன்னா எஸ்எஸ் சாஃப்ட் போட்டிருப்பாங்க, எஸ்எஸ் எஸ்கேஎஃப் பேரிங் போட்டிருப்பாங்க. எல்லாமே குவாலிட்டியா இருக்கறனால டெக்ஸ்மோ மோட்டார். அதை தாண்டி பாத்தீங்கன்னா நீங்கள் வீடை கட்டுங்கள், ஒளியை நாங்கள் தருகிறோம் என்ற மாதிரி அனைத்து வகையான கம்பெனி பிராண்டுகள், ஒயரு, சுவிட்சஸ், லைட்டிங், மாடல் லைட்டு, கொத்து லைட்டு, எல்லா டிசைன் எல்லாம். வீடை மட்டும் நீங்கள் கட்டினால் உங்கள் வீட்டிற்கு தேவையான மின்சாதனம் மற்றும் மோட்டார்கள் அனைத்துமே ஜெய்ஸ்ரீ எலக்ட்ரிக்கல் வந்து எல்லாம் வாங்கி கொள்ளலாம். இல்ல டெக்ஸ்மோ அந்த மோட்டர்ல பாத்தீங்கன்னா அரை ஹெச்பில இருந்து ஹையர் ஹெச்பி வரைக்கும் இருக்கு. அனைத்து மோட்டருக்குமே 2 வருட வாரண்டி. அவ்வளவுமே பாத்தீங்கன்னா தரமானதா இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதாவது நாம வந்து எவ்வளவு குவாலிட்டி எதிர்பார்க்கமோ அந்த குவாலிட்டியோட அதிகமா இருக்கும் டெக்ஸ்மோ. இந்த பேனல்ல பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் பேனல் வச்சிருக்காங்க. இது வந்து டேரோ கனெக்ட். இது வந்து பாத்தீங்கன்னா வீட்ல இருந்தே நம்ம ஆபரேட் பண்ணிக்கலாம், கிணத்துக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்ல இருந்தே ஆபரேட் பண்ற மெத்தட்ல போட்டிருக்காங்க. மிகவும் அருமையாக ஒவ்வொரு அப்டேட்டும் கொடுக்கக்கூடிய டெக்ஸ்மோ டீலர் நம்ம ஜெய்ஸ்ரீ எலக்ட்ரிக்கல் வந்தீங்கன்னா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் ஜெய்ஸ்ரீ எலக்ட்ரிக்கலில் ஒரு சப்மெர்சிபிள் மோட்டர் வாங்கியிருக்காப்புல. வாங்கி அது ஒரு அருமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு அவரோட பேச்சு திறமை, அவரோட சிரித்த முகம், அவர் வந்து பெரிய ஒரு வெற்றி. வாருங்கள் ஜெய்ஸ்ரீ எலக்ட்ரிக்கல்.